Om Saravana Bava. Velan Astrology அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. நட்சத்திரங்களின் குணநலன்களையும் ஒவ்வொரு தசா புத்தியில் அந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கும் என்பதையும், அந்த நட்சத்திரங்கள் என்ன வகையான கர்மாவை சுமந்து வருகுது, ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன மாதிரியான தசா புத்திகளை அவர்கள் எதிர்கொள்வார்கள், என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், என்ன மாதிரியான குணநலன்களுடன் இருப்பார்கள், இதை எண்ணியலுடன் எவ்வாறு இவங்க தொடர்பு படுத்தி அவங்க வாழ்நாள் பலன்களை அறிந்து கொள்ளலாம் என்பதை இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்ளலாம். அன்பர்கள் இந்த பதிவினை பொறுமையாக கேட்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த பதிவினை முழுமையாக கேட்டு எந்தெந்த காலகட்டம் உங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்திகளில் நீங்கள் எப்படி இருந்து கொள்ளலாம் மற்றும் அந்த கிரகங்கள் 9 கிரகங்களும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்க போகுது அதையும் வைத்து உங்களுடைய பலாபலன்களை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இது ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான். அந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக கடந்து வந்துடலாம். ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது பலன்களை ரெட்டிப்பாக்கி கொள்வதற்கும், இல்லை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது அந்த காலகட்டங்களில் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்வதற்கும் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் சொல்லலாம். இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்கள், அதே போல் ஒரு இறை வழிபாடுகள், அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கான பறவை, விருட்சம், யோனி இவற்றை நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதில் சொல்லியிருக்கின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வாழ்நாளில் முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் ஒரு உந்துதலாக இருந்து உங்களுக்கு விரைவாக முன்னேற்றத்தை தருவதற்கு இவையும் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம். சுவாதி நட்சத்திரத்தின் சிறப்பு பலன்களை காணவிருக்கிறோம். சுவாதி ஒரு அருமையான நட்சத்திரம். சிப்புக்குள் முத்து தோன்றக்கூடிய நட்சத்திரம், சிப்பிக்குள் முத்து அப்படின்னு சொல்லலாம். இந்த சுவாதி 4 பாதங்களும் துலாமில் இருக்குது. துலாம் காலச்சக்கரத்தின் 7ஆம் வீடு. அப்போ இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுடைய சின்னமே தராசு இருக்கும். அப்போ நேர்மையாக பேசுவாங்க, நேர்மையை கடைபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இது சுக்கிரனுடைய வீடு, அதனுடைய ராசி அதிபதி சுக்கிரன். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ராகு. அப்போ சுக்கிரன் ராகு எப்படி இருக்கும்? இவங்க எல்லாத்துலேயுமே ஒரு பிரம்மாண்டம். இவங்க எண்ணம் பிரம்மாண்டம், இவங்க செயல் பிரம்மாண்டம். எதையும் யோசிக்கிறதெல்லாம் சின்னதில்லை, பெரிய அளவில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க அழகான வசீகரமான முகத்தை கொண்டவங்க. இவங்க ஒரு பெரிய கூட்டத்திலே இருந்தாலும் இவங்க தனியாக தெரிவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அட்ராக்டிவ் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். இந்த சுவாதி எப்பயும் சுறுசுறுப்பாக இருக்கும். அதே போல் எந்த வயதுலேயும் இளமையாகவும் காணப்படுவாங்க.
ஏதாவது ஒரு விளையாட்டுத்துறை இல்லை ஏதாவது ஒரு பெரிய துறையில் ஒரு பெரிய ஒரு கிளப்பில் ஒரு பெரிய நிர்வாகம் ஒரு நிறுவனத்தை வந்து எடுத்து கையாளுறவங்களா இருப்பாங்க. ராகுனாலே அங்கே ஒரு பிரம்மாண்டம், அதை வந்து நிர்வகிக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இவங்க வந்து மற்றவருக்கு உதவியாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து யார் உடனே சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அதை நான் தப்பாக கரெக்டானு சீர்தூக்கி பார்க்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க அனைத்து ஜீவராசிகள் மீதுமே அன்பாக இருப்பாங்க, அரவணைப்பாகவும் இருப்பாங்க, இயற்கையை அதிகம் நேசிக்கக்கூடியவங்க. அதனால் வந்து நிறைய இந்த டூர் போகிறதுலாம் இவங்க கிட்ட அதிகமாக காணப்படும். அதே போல் மற்றவருக்கு ஆதரவாகவும் இருப்பாங்க. யாருக்கு எந்த உதவினாலும் களமிறங்கி செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதனாலே அவங்களுக்கு சமூகத்தில் ஒரு நல்ல பேர் மதிப்புலாம் இருக்கும். அரசியல்வாதிகளாக இருந்தாங்கன்னா இவங்க ரொம்ப ஒரு சிறப்பான, எங்கள் ஊர் எம்எல்ஏவா அவரை மாதிரி வராதுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து எப்போ வந்து ஒரு அமைதியாக இருந்தால் கூட இவங்களுக்கு வந்து பிடிவாத குணம் நிறைய இருக்கும். ஒரு சிலர் அமைதியாக இருப்பாங்க பார்க்குறதுக்கு, ஆனால் அவங்க பிடிச்ச முயலுக்கு 3 காலு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க கிட்ட பிடிவாத குணமும் அதிகமாக காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க உற்றார் உறவினர் மீதும் அதிக அளவு அன்பு வச்சுருப்பாங்க. அதே போல் முன்கோபம் அதிகம், நல்ல புத்திசாலி, நல்ல திறமைசாலி, நல்லா உழைக்கணும். இதில் வந்து 2 விதம் இருக்குது. ஒன்று உழைச்சா ஒரேடியாக உழைப்பாங்க, சோம்பேறியாக இருந்தாங்கன்னா அந்த வேலையை தொடக்கூட மாட்டாங்க. இவங்க மாதிரி உழைப்பவரும் கிடையாது, இவங்க மாதிரி சோம்பேறியும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒழுக்கம், நேர்மை எண்ணம்லாம் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. ஏன்னா இது வந்து ஒரு யூனிவர்சல் நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து ரொம்ப சிறப்பு. இந்த பொருத்தெல்லாம் பார்க்கும்போது 27 நட்சத்திரத்துக்கும் இதுக்கு பொருத்தமே பார்க்க வேண்டாம், அவ்வளோ ஒரு சிறப்பான நட்சத்திரம் அப்படி சொல்லக்கூடிய இது. ஏன் இதுக்கு இந்த சிறப்புனா, சூரியனும் சந்திரனும் இணைந்து கர்மா உற்பத்தி ஆகும் இடம் இந்த சுவாதி நட்சத்திரம். அப்போ ஒருத்தங்க ஒரு தொழில் செய்யல, ஒரு தொழில் சரியாக வரல, ஒரு தொழிலே இல்லை, தொழிலுக்கு மட்டும் இல்லை எந்த ஒரு காரியமே ஒரு சுப காரியம் எனக்கு சிறப்பாக அமையலன்றவங்க இந்த சுவாதி நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து செய்யும் பொழுது அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் எது செஞ்சாலுமே அது பல மடங்காக பெருகும். ராகுன்னாலே ரெட்டிப்பு அப்படி நன்மைகள் பெருகும் அப்படின்ற ஒரு தனி சிறப்பு இருக்கு. அதே போல குழந்தை பிறக்கல அப்படின்றவங்களாம் இந்த ராகுவோட நட்சத்திரம் சுவாதி, சதயம், திருவாதிரை இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் நீங்கள் ஒன்று கூடும்பொழுது ராகு காலத்தில் இந்த கடைசி 24 நிமிஷத்துலாம் ஒன்று கூடும்பொழுது இந்த குழந்தை பிறப்பு வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பின்பற்றிக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த ராகு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து இந்த ஏற்கனவே சீர்தூக்கி பார்க்கணும்னு சொல்லிருக்குங்க. உற்றாராக இருந்தாலும் உறவினராக இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லை, இவங்க வந்து எவ்வளோ பெரிய IAS IPS தொழிலாக இருந்தால் கூட அங்கே வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஒரு தொழிலை செய்வாங்க, ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு நல்ல பொசிஷனில் இருப்பாங்க. இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, நம்ம சொந்தமாக ஒரு தொழில் செய்யணும் அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்கும். என்னதான் இவங்க தொழில் செஞ்சாலும் தொழில் சார்ந்த ஒரு பிரச்சனை இவங்களை சுற்றி இருந்து கொண்டே இருக்கும். ஏன்பா அப்படி அப்படின்னு கேட்டால், இது சனியின் கர்ம பதவியை கொண்ட நட்சத்திரம். அதனால் போன பிறவியில் வந்து ஒரு தொழிலை வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல், அந்த தொழிலுக்கு ஒரு மதிப்பு கொடுக்காம, ஏன்னா தொழில் தான் தெய்வம், செய்யும் தொழிலே தெய்வம். அப்போ தொழிலுக்கு சரிவர அந்த கடமையை செய்யாமல், அதை ஒரு முறையாக பின்பற்றாமல், ஒரு விருப்பமே இல்லாமல் வேண்டாம் விருப்பம் அந்த தொழிலை செய்ததுனாலையும், அந்த தொழிலை வந்து ஒரு நேர்மையை கடைபிடிக்காமல், ஒரு அதில் வந்து ஒரு நேர்மையற்ற தனமாக இருந்ததுனாலையும் இந்த காலகட்டம் இவங்களுக்கு தொழில் சார்ந்த பிரச்சனை தலையாய பிரச்சனையாக இருக்கும். தொழிலே சரியாக அமையாது. எல்லாம் தெரிஞ்சாலும் அவங்க ஒரு தொழில்னு போய் உட்கார்றதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ சிரமப்படுவாங்க. அதே போல் சரியான நேரத்தில் முடிவெடுக்க மாட்டாங்க. இந்த சரியான நேரத்தில் முடிவெடுக்காத தன்மையே இவங்களை வந்து ரொம்ப பின்னுக்கு தள்ளும், இவங்க முன்னேற்றத்தை வந்து தடைப்படுத்தும். அதனால சரியான நேரத்தில் முடிவெடுக்கணும். மற்றவங்க மேலே பழி சொல்லக்கூடாது. நீங்கள் சொன்னதுனால தான் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா மற்றவங்க மேலே பழி போடுவாங்க ஒரு சிலர். அதையெல்லாம் தவிர்க்கணும். எந்த தொழில் செய்தாலும் உத்தியோகம் செய்தாலும் உங்களுக்கு அந்த தொழிலை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நீங்கள் பலனை அடைய வேண்டியது இருக்கும். தொழில்னா ஒரு இடத்துல போய் ஒரு 10 பேரை வச்சு வேலை செய்வோம். அப்போ ஒரு பணியாளர் கிடைக்க மாட்டாங்க. உத்தியோகம்னும் போது ஒரு இடத்துல போய் நம்ம வேலை செய்வோம். அப்போ மேலதிகாரியுடைய ஒரு ப்ரெஷரு, ஒரு கஷ்டம், நம்மளுக்கு கீழே ஒரு வேலையே தெரியாது, ஒரு அந்த வேலையோடைய ஒரு நாலேஜே இருக்காது, ஒரு வேலையே சரியாக செய்ய மாட்டான். அவனுக்கெல்லாம் நல்லா ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வுலாம் கொடுத்து மேலே போயிடுவான். நம்ம கஷ்டப்பட்டு உழைப்போம், ராப்பகலாக உழைப்போம். நம்மக்கிட்ட இருக்க அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜி, நம்ம உண்மையான தொழிலை செஞ்சுட்டு இருப்போம். நம்மளுக்கு அதற்கான ஒரு மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் கிடைக்காது. இதை சார்ந்தே இவங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சல், கஷ்டம் ஆகி அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப வேதனைப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலால் ஒரு அவமானம், ஒரு பாடம் இவங்களுக்கு நிச்சயம் உண்டு. ஒரு ஏன்னா பொருளாதார இழப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த தொழிலால் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு தான் அதுக்கப்புறம் அவங்க போய் இன்னொரு தொழிலை போய் நிம்மதியாக உட்காருவாங்க. என்னதான் அவங்க தொழில் செய்தாலும் அவங்க வாழ்நாளில் எந்த கட்டத்திலேயாவது ஒரு வியாபாரமோ ஒரு தொழிலை கண்டிப்பாக அவங்க செய்வாங்க. அதான் அவங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்களுடைய எண்ணம் திட்டமாகவே இருக்கும். ஏன்னா தொழிலுக்கு காரணமான சனி இந்த சுவாதியில தான் உச்சமாவார். ஆனால் தொழிலை பற்றிய சிந்தனை அவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த காலகட்டம் நம்ம செய்யும் தொழிலை வந்து அந்த மாதிரி மதித்து நம்ம திறம்பட செய்யும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து ஒரு தொழிலாளியாக முதலாளியாக இருந்தால் கூட அவங்க கிட்ட இருக்கிறவங்கள வந்து பாகுபாடு இல்லாமல் பார்க்கக்கூடியவர்கள். அந்த அளவுக்கு அவங்கள வந்து அரவணைத்து செல்வாங்க இந்த காலகட்டம். அப்படிலாம் போகும்பொழுது அந்த தொழிலை நேர்மையாக செய்யும் பொழுது, அந்த தொழிலை நேசிக்கும் பொழுது இந்த காலகட்டம் அந்த தொழில் நம்மளுக்கு பாசிட்டிவாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சித்தப்பா கூட மூத்த சகோதரர் கூடலாம் தொழில் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு வந்து அது அவ்வளோவா சிறக்காது. அந்த உறவு கிட்ட வந்து கொஞ்சம் நெளிவு சுழிவாக கடந்து வந்துடணும். அது மட்டும் இல்லை, இவங்க வந்து ரொம்ப நீதி நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள். எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக, அது அவங்க மட்டும் இல்லாமல் மற்றவங்களும் அதே மாதிரி இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. பெரியவர்களுக்கு, வயதில் மூத்தவங்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடியவர்கள். அவங்க எங்கே பார்த்தாலும் வந்து வணங்கி கொள்வது அவங்க வந்து அதை சிறப்பாக செய்வாங்க. அப்படி வணங்கும் போதெல்லாம் அவங்களுக்கு நல்லது நடக்கும். அது ஒரு ஆக்டிவ், ஒரு பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இவங்க வந்து யார் கீழே வேலை பார்த்தாலும், ஒரு நிறுவனத்துக்கு கீழே வேலை பார்த்தாலும் சரி, ஒரு சொந்தமாக வேலை பார்த்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலையும் இவ்வளோ கஷ்டம் இந்த தொழிலில் இருந்தால் கூட அதில் வந்து கஷ்டப்பட்டு உழைத்து முன்னுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு காலகட்டம் வந்து அந்த கிரகங்கள் மைனஸை கொடுக்கும். ஒரு காலகட்டம் அந்த கர்மா வந்து தீர்ந்த பிறகு அதே கிரகங்கள் வந்து நம்மளுக்கு ப்ளஸ்ஸும் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த கிரகம் கஷ்டப்படுதோ அதான் பின்னாடி நம்மளுக்கு வந்து நன்மையும் செய்ய போகுது அப்படின்னு சொல்லலாம். இவங்க பெரும்பாலும் வந்து கலைத்துறையில் சிறந்து விளங்குவாங்க. பாட்டு, சினிமா, டான்ஸு, சினிமா துறையில் எல்லா துறையில் இருக்கிறவங்க இவங்க தான். மார்க்கெட்டிங், கணினித்துறை, விளையாட்டுத்துறை, அரசு துறை, தனியார் துறையில் இருந்தாலும் இவங்க பெரிய உயர் பதவியில் தான் இருக்கிறாங்க ஒரு சிலர். அதே போல் இவங்க ஆசிரியர் தொழில் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. மருத்துவத்துறையாக இருந்தால் சைக்காலஜி வந்து இவங்க ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்கன்னு சொல்லலாம். அழகு சாதன பொருட்கள், இந்த ஸ்டேஜ் டெக்கரேஷன், இந்த திருமணத்துக்கு எல்லா டெக்கரேஷனும் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தொழில் செய்கிறவங்கள இவங்க இருக்கிறாங்க. விமானத்துறை, போக்குவரத்து துறை, அரசியலில் கொடிகட்டி பறக்கிறவங்களாம் ஒரு சிலர் இந்த கேட்டகரியில் வர்றாங்க. அதனால் இந்த மாதிரி தொழிலாம் இவங்களுக்கு ஆப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த வேலையும் வந்து நிதானமாக திட்டமிட்டு செய்வாங்க. புது புது யுக்திகளை வந்து அந்த தொழிலை வந்து கையாளக்கூடிய ஆர்வம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்க. ஏன்னா இவங்களை வந்து யாரும் குறை சொன்னாங்கன்னா, அதே போல் விமர்சனம் பண்ணாங்கன்னா இவங்க வந்து தாங்க மாட்டாங்க. உடனே வந்து பர்ஸ்ட் அவுட் ஆகிடுவாங்கன்னு சொல்லலாம். அதே போல் இவங்க வந்து யாருக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உதவி கேட்டு வந்தாலும் உடனே களமிறங்கி செய்யக்கூடியவர்கள். இவங்களுக்கு தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். ஒரு தெய்வத்தின் அருள் வந்து இவங்க வாழ்நாள் முழுவதும் இவங்களுக்கு துணையாக வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க பல துறை நூல்களை வந்து கற்று ஞானம் அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து அதை வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து நிறைய உடற்பயிற்சி செய்து அவங்க உடலை வந்து ஆரோக்கியமாக வைத்து கொள்ளணும். இல்லைன்னா இவங்க வந்து இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு வந்து ஆட்படுவாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் வந்து இவர்களுக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு உடல் உபாதைகள்லாம் ஏற்படும்னா, இருதய பாதிப்பு, கழுத்து சம்மந்தமான பிரச்சனை, அதனால் வந்து இந்த ஸ்பாண்டில்ஸ்லாம் வந்துருச்சுன்னா மயக்கம் வந்துடும். அந்த மாதிரி இவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுறது, தோல் சம்மந்தமான பிரச்சனைகள், எலும்பு சம்மந்தமான பிரச்சனை, முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனை ஏற்படுறது, இதெல்லாம் அதிகப்படியாக இருக்கும். அதனால் வந்து உடற்பயிற்சி, உணவு மூலம் வந்து அவங்க உடலை வந்து ஆரோக்கியமாக பார்த்து கொள்ள வேண்டியது அது அவங்கக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இவங்க வந்து எவ்வளோ பெரிய நேரத்துலையும் எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் இவங்க வந்து அவங்களுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இழக்க மாட்டாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து கொஞ்சம் பிடிவாத குணம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க சமூகத்தில் நல்ல பெரிய பெரிய ஆட்களையும் செல்வந்தர்களையும் அறிமுகமாவாங்க இவங்களுக்கு. அந்த அளவுக்கு அவங்களோட ஒரு நட்புறவு இவங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு அனைவருக்குமே இவங்க வந்து போய் உதவி செய்கிறதுனால சமூகத்திலே இவங்களுக்கு ஒரு வந்து நல்ல மதிப்பு, மரியாதை, பேர் புகழ்லாம் இருக்கும்னு சொல்லலாம். இவங்க குடும்ப வாழ்க்கையில் வந்து இந்த சமூகத்துக்காகவே இவங்க ஃபுல்லாக செய்யணும்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. அதனால் குடும்பத்தை வந்து பெரும்பாலும் கவனிக்கிறவங்க வந்து கம்மி. அதனால் குடும்பத்துக்கும் கொஞ்சம் நீங்கள் வந்து நேரம் எடுத்துக்கொள்வது உங்கள் குடும்ப வாழ்க்கையே அது சீராக எடுத்து செல்வதற்கு உதவியாக இருக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, மனைவி குழந்தைகள் மீது அதிக பற்றுடையவர்கள். அவங்க மேலே அதை உட்கார்ந்து அன்பு செலுத்துவாங்க. குழந்தைகளுக்கு எதையும் தியாகம் செய்வதற்கு வந்து இவங்க முன் வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து ஆரம்பத்தில் வந்து கஷ்டப்பட்டா கூட வாழ்வின் பிற்பகுதியில் வந்து ஒரு சிறப்பான நிலையை அடைந்துடுறாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையே கிடையாது. இந்த நட்சத்திரத்துடைய விலங்கு என்னன்னு கேட்டிங்கன்னா எருமை, பறவை வந்து தேனி, மரம் வந்து மருத மரம், தேவதை வந்து வாயு பகவான், தெய்வம் வந்து மகாலட்சுமி துர்க்கை. இந்த மருத மரத்தை நட்டு வளர்த்து கொண்டு வரலாம். இந்த தேனி படத்தை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து ஒரு பர்சலையோ இல்லை தொழில் செய்ய இடங்களையோ வைத்து பார்த்து கொண்டு வரும்பொழுது அந்த தொழில் சிறப்பாகவே நடைபெறும். இந்த எரும மாட்டுக்கு தேவையான தீவனம்லாம் வாங்கி கொடுக்கும்பொழுது இந்த வாழ்நாள் முழுவதுமே செய்யணும். செய்யும்பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான ஒரு பாசிட்டிவ் ஆக்டிவேஷனாக இருக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் வந்து மகாலட்சுமி வழிபாடு, வெற்றிக்கென பிறந்த துர்கையை வந்து சதா சர்வகாலமும் வணங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து அளப்பரியா நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு இங்கே சொல்லலாம். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரியான தசாபுத்தியை கடந்து வருவாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆரம்ப தசையே ராகு தசா 18 வருடம். இதில் 4 பாதங்கள் இருக்கு இல்லையா? அதனால ஒரு சிலருக்கு வந்து 9 வயதுலேயே இந்த ராகு தசா முடிஞ்சிடும். இப்போ ராகு சிறப்பாக இருக்கும்பொழுது அவங்களுக்கு நல்லா ஒரு படிப்பு, நல்ல உடல்நிலை, அந்த சின்ன வயசுலேயே ஒரு அடம் பிடிக்காமல் படிப்பாங்க. என்னமோ 9 வயசுல என்னமா படிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடம் பிடிக்காமல் ஸ்கூலுக்கு போகிறது, நல்லா ஸ்டார்டிங்லேயே வந்து நிறைய எதை கொடுத்தாலும் உடனே படித்து முடிக்கிறது, இந்த மாதிரியான குவாலிட்டிஸ்லாம் இருக்கும். இதே இந்த வீட்லேயும் வந்து பெற்றோருக்கு ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பு கிடைக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். இதே ராகு கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் இருந்தால் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போக முடியாது. ஒன்றே பெற்றோருக்கு பணம் கட்ட முடியாது, சரியான வயசில் ஸ்கூலுக்கு சேர்க்க முடியாது. இல்லை ஸ்கூலில் சேர்த்துட்டாலும் அவங்களுக்கு வந்து போக முடியாமல் உடல்நிலை பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடியது குருதசா. குருதசா 9 வயதில் வந்துச்சுன்னா உங்களுக்கு 16 வருடம் குருதசா 25 வயது வரைக்கும் இருக்கும். அப்போ இந்த 25 வயது வரைக்கும் எங்களுக்கு என்னென்னா இப்போ கல்லூரி படிப்பு வரைக்கும் முடியணும். இந்த காலகட்டம் குரு சிறப்பாக இருக்கும்பொழுது அவங்க படிச்சிருவாங்க. படிப்புக்காக ஒரு வெளிநாடு போகிறது இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு கோல்டு மெடல் வாங்குறது காலேஜில், இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதே வந்து ஒரு குரு சிறப்பு இல்லைன்னா அவங்களுக்கு படிப்புலேயே ஒரு தடை இருக்கும், எந்த வகையிலையாவது ஒரு தடை, இல்லை குடும்பத்தில் வந்து ஒரு பொருளாதார தடை ஏற்படுறது, இதெல்லாம் ஏற்பட்டு அந்த படிப்பு இல்லை ஒரு குடும்ப சூழ்நிலை, இல்லை இவங்களுக்கே வந்து எதுலேயுமே ஒரு முடிவெடுக்க முடியாமல் ஒரு குழப்ப நிலையில் இருக்கிறது, இதெல்லாமும் கூட இருக்கும். குரு இப்படி செய்வாராமான்னா குரு இருக்கக்கூடிய ஸ்தானங்களை பொறுத்து இது செய்யும். ரொம்ப வந்து படிக்காமல் ஒரு ஆவரேஜாக படிச்சுட்டு வர்றது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வரக்கூடியது வந்து சனி தசா. சனி வந்து உங்களுக்கு 25 வயதில் வரும், 19 வருடம் வரைக்கும், 44 வயசு வரைக்கும் இருக்கும். இந்த சனி ஒரு சிலருக்கு பெண்களாக இருந்தால் அந்த காலகட்டம் வந்து திருமணம் நடைபெறும். இவங்களுக்கு என்னென்னா ரொம்ப லேட் மேரேஜ்னு சொல்கிறோம்.
சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். ஏற்கனவே இவங்களுக்கு ஏன்னா சனியின் கர்ம பதிவை கொண்ட வேலை, தொழில் அமையிறதுலையும் கஷ்டம். சனி சிறப்பாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஒரு நல்ல தொழில் அமையிறது, ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போகிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிரும். ஒரு தொழில் பண்ணாலும் ஒரு தொழில் நல்லாவே அமைஞ்சிரும். இதில் லக்னம்லாம் சிறப்பாக அமைஞ்சிட்டா, சனிலாம் உபஜயஸ்தானத்தில் அமைஞ்சிட்டா ரொம்ப சிறப்பாகவே இருப்பார். ஒரு 3, 6, 10, 11லாம் இருந்து நல்லா ஒரு சிறப்பான நிலையை அடையும் போது அவங்களுக்கு சிறப்பான பலனே. வண்டி வாகன யோகம் சனி கொடுத்தா யார் தடுப்பார்ன்ற கதையில் போயிடும். நல்ல ஒரு மன வாழ்க்கை, பிள்ளை குட்டிகள் இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். இதே சனி சிறப்பு இல்லைன்னா ஏற்கனவே தொழிலை சார்ந்த ஒரு பிரச்சனை, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் தொழிலை ஒரு பொருளாதார கஷ்டம், ஒரு முதலீடு போட்டாலும் அங்கே வந்து ஒரு வேலையாள் பணி செய்யாது, ஒரு இடத்துல வேலை செஞ்சாலும் நம்மளுக்கு அதுக்கான ஒரு பெனிஃபிட் கிடைக்காது. நம்மளுக்கு கீழே இருக்கவங்களாம் மேலே போவோம், நம்ம வேடிக்கை பார்த்து உட்காந்து மன உளைச்சலை கஷ்டப்படணும். இல்லை ஒரு கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு பிரச்சனை, ஏன்னா இவங்க எந்த நேரத்தில் எப்படி கோபமாக பேசுவாங்கன்னும் தெரியாது, ஏன்னா அந்த ஒரு ஆர்கியூமெண்ட் வந்துடும். இப்படி இருக்கிற பட்சத்தில் குடும்பங்களில் ஒரு உறவு பிரிதல், இல்லை இவங்களுக்கே ஒரு உடல்நிலை பாதிப்பு ஏற்படுறது, இல்லை பொருளாதார தொழில் பிரச்சனை, இதெல்லாம் ஏற்படும் இந்த சனி சிறப்பு இல்லாத போது. அதுக்கடுத்து வரக்கூடியது வந்து உங்களுக்கு புதன் தசா. 44 வயதில் வந்து புதன் தசா வரும். 17 வருடம், அது 61 வயது வரைக்கும் வரும். இந்த புதன் சிறப்பாக இருக்கும்பொழுது உங்களுக்கு ஒரு கூட்டு பிஸ்னஸ்ஸு, ஒரு கமிஷன் பிஸ்னஸ்ஸு, இல்லை நீங்கள் வாக்கால் தொழில், அதாவது நல்லா பேசி முடிக்கிற பிஸ்னஸ், அதான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அறிவு சார்ந்த துறைகளில் உங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைச்சிருது. இதே புதன் வந்து சிறப்பான லக்னமாக இருந்து புதன் அதுக்கு யோகராக இருந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு வண்டி வாகன சேர்க்கை, ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். அந்த அளவுக்கு இந்த புதன் வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்க மாட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து வர்றது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது தசா வரும் 61 வயதில். அப்போ 7 வருடம் வரை 68 வயசு வரைக்கும் இருக்கும். இந்த கேது என்ன பண்ணுவார்? கேது வந்து சிறப்பாக இருந்துருச்சுன்னா அந்த காலகட்டம் அப்படியே கடந்து வந்துடலாம். ஒரு ஆன்மீக நாட்டம், ஏற்கனவே உங்களுக்கு ஆன்மீக நாட்டம்லாம் இருக்கும், அடுத்தவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுன்ற ஒரு மைண்டெலாம் இருக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இதே வந்து ஒரு கேது சிறப்பு இல்லைன்னா நமக்கு என்ன பண்ணோம்னா அது எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவம் தொட்டு ஒரு பிரச்சனையை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடியது உங்களுக்கு சுக்கிரதசா. சுக்கிரதசா உங்களுக்கு எப்போ வரும்னா உங்களுக்கு 68 வயதில் வரும். அப்போ 20 வருடம் 88 வயசு வரைக்கும் வரும். இந்த சுக்கிரன் என்ன பண்ணோம், அந்த சுக்கிரன் வந்து இந்த காலகட்டம் நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன நல்லது கெட்டது பண்ணோம் அதெல்லாம் ஆராய்ந்து நம்ம இது நாள் பண்ண இதில் நம்ம இப்போ புண்ணியம் தேடிக்கணும் அப்படின்ற மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு தொழிலுக்காக ஒரு உதவி பண்ணுவது, மற்றவங்களுக்கு வந்து ஒரு வழி காட்டுவது, இதெல்லாம் அந்த காலகட்டம் வந்து நம்ம செய்து அந்த காலகட்டம் சுக்கிரன் சிறப்பாக இருக்கும்போது பிள்ளைங்களுடைய வாழ்வை பார்த்தோம், இல்லை நம்மளுடைய குடும்பத்தில் எல்லாருக்கும் ஒரு கடமையை செஞ்சுட்டோன்ற ஒரு மனநிறைவும் ஒரு ஆன்மீக நாட்டமும் அனைவருக்கும் ஒரு அன்பு, பொருளாதாரம், நம்மளால் முடிஞ்ச உதவி, அனைத்து உயிர்களிடமும் அன்பு செலுத்துவாங்க. எல்லாருக்கும் ஒரு அரவணைப்பாக இருப்பாங்க, எல்லாருக்கும் ஒரு வழி காட்டுவாங்க, நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க, நல்லது கெட்டது ஆராய்ந்து பார்த்து வழிநடத்தக்கூடியவர்கள். அதனால் அவங்களுக்கு இந்த சுக்கிரதசா அனைவருக்கும் சிறப்பாக இவங்க உதவி செய்து நல்லபடியாக கடந்து வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க சனி தசையை சிறப்பாக கடந்துடணும். குழந்தையாக இருக்கும்பொழுது ராகு தசையை கடந்துடணும். இந்த சனி ராகு ரெண்டையும் இவங்க கடந்து வந்துட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துடலாம். இந்த கிரகங்கள் இவங்க சார்ட்டில் எப்படி உட்கார்ந்துருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நற்பலன்களும் அந்த சாதகமில்லாத பலன்களும் நம்மளுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து துளாராசி காற்று ராசி. அதனால் வந்து இவங்களுக்கு நிறைய ட்ராவல் பண்ணுறது ஏற்கனவே பிடிக்கும்னு சொல்லியிருக்கோம். மற்றபடி இவங்க தொழில் விஷயமா அடிக்கடி வெளியில் போகிறது, இல்லை இவங்களுக்கே ஏதாவது ஒரு மன அழுத்தம் ஒரு மன வருத்தம் இருந்தால் கூட உடனே டக்குன்னு வீட்டை விட்டு வெளியில் ஒரு வாக்கிங் போயிட்டாங்கன்னா அங்கே வந்து ஒரு ரிலாக்ஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் எங்கள் வீட்டில் வந்து அடிக்கடி சாம்பிராணி புகை போடுவது ரொம்ப சிறப்பு. தென்மேற்கு மூலையை வந்து எப்பவும் வந்து சுத்தமாக வைத்து கொள்ளணும். இவங்களுக்கு வந்து எப்போவும் வந்து நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே நம்மளுக்கு இந்த மாடுங்களுக்கு தீவனம் வாங்கி கொடுக்குறது, அதுவும் எரும மாட்டுக்கு தீவனம் வாங்கி கொடுப்பது ரொம்ப இவங்களுக்கு வந்து ஒரு கிரக ஆக்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து எப்போவும் வந்து செப்பல் வாங்குறது ரொம்ப பிடிக்கும். இவங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனையாக, ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சண்டை, இல்லை ஏதோ ஒரு சண்டை ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே போய் ஒரு செப்பல் வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா இந்த பிரச்சனை வந்து தீர்ந்துடும். ஏன்னா இவங்களுக்கு செப்பல் வந்து அதிகப்படியாக சேகரித்து வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஒரு விஷயத்தில் முடிவெடுக்க முடியலன்னா உடனே அந்த எரும மாடை வந்து வரையலாம். வரையும் போது வரைஞ்சிட்ட பிறகு பார்த்தா அந்த அவங்களுடைய மிருகமே அதான். அதை வரைஞ்சிட்டு பார்க்கும்போது இல்லை அதை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காரும்போது அவங்களுக்கு அந்த டிசிஷன் மேக்கிங் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக வரும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து சனியின் கர்ம பதிவை பெற்றது. அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரம். அதனால் எல்லை தெய்வங்களை வழிபடுவது வந்து ரொம்ப சிறப்பு. கருமாரி அம்மன், ஐயனார், அதே போல் இந்த காவல் தெய்வங்கள் கருப்பண்ணசாமி, கருப்பு, இதெல்லாம் வந்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நம்ம துர்க்கை வெற்றிக்கடை பர துர்க்கையை வந்து ராகு கால நேரத்தில் வழிபடணும். ராகு காலத்தில் செவ்வாய் வெள்ளி சாயந்தரம் வருகின்ற செவ்வாய்க்கிழமை 4 to 4:30, வெள்ளிக்கிழமை 11 to 12 அந்த நேரங்களாக தான் அமிர்த நேரம். கடைசி 24 நிமிடம். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் துர்கையை வழிபடும் பொழுது, அதுவும் மௌனமாக இருந்து வழிபடும் பொழுது அவள் வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியை மட்டுமே அருக பாகியதப்பட்டவள். சனி தசாலெல்லாம் நீங்கள் வந்து ஒரு இறப்பு காரியங்களில் போய் கலந்து கொள்வது, இந்த சனி சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிறதுக்கு ஒரு இந்த இடத்துல எடுத்து போட்டு உங்கள் வேலையை செய்கிறது, ஆனால் நீங்கள் அந்த இடுகாடு வரை சென்று வருவது, உடல் ஊனமுற்றவருக்கு, வலியவருக்கு, எரியவருக்கு எவ்வளோ முடியுமோ உங்களுக்கு அன்னதானங்கள்லாம் செய்யும்போது இந்த சனி தசையிலே உங்களுக்கு அது வந்து சிறப்பாகவே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இறை வழிபாடுகள்லாம் மேற்கொள்ளும்பொழுது உங்களுக்கு இருக்கின்ற அனைத்து விதமான தடைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையாக வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் அடைஞ்சிருக்கக்கூடாது, உடனே வெளில போயிடணும். அதே போல் பிராணாயாமம் கற்றுக்கொள்ளணும். அந்த மூச்சு பயிற்சியை கற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு உடற்பயிற்சி அவசியம் தேவை அப்படின்னு சொல்லுது கிரகங்கள். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் சரியான நேரத்தில் முடிவெடுத்து சிறப்பாக செயலாற்றி நீங்கள் வந்து திறம்பட செய்யும்போது ஏற்கனவே உங்களுக்கு அதெல்லாம் அதிகமாக தான் இருக்குது. அது சரியான டைமில் எடுக்கணும். தொழிலை வந்து ஒரு ஆர்வமாக உங்கள் திறமையை வந்து அதில் எஃபர்ட்டும் போடும்போது அந்த காரியம்லாம் சிறப்பாக நடைபெற்றுடும் அப்படின்னு சொல்லலாம். சுவாதி நட்சத்திரத்தோடு இந்த எண்ணியல் எப்படி பயணிக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து ராகுடைய நட்சத்திரம். இந்த ராகுவிற்கு எண்ணியல்ல 4ஆம் எண் தரப்பட்டிருக்கு. இந்த 4ஆம் எண்ணுக்கு 1, 5 என்ற 2 நட்பு எண்கள் இருக்குது. அப்போ சுவாதி நட்சத்திரத்தோடு இந்த 4, 1, 5 இந்த 3 எண்களும் அவங்க பிறப்பு முதல் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து பயணிக்கும். அவங்க குடும்ப உறவுகள், நண்பர்கள், சோல்மேட், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வண்டி எண், அவங்க கதவு எண், அவங்களுடைய திருமண நாள், அவங்க என்கேஜ்மெண்ட்டு டேட்டு, அவங்க பிறந்த தினம், அவங்களுடைய நேரம், நாள், நட்சத்திரம், டைமு, ஓரை, ராசி, லக்னம் இப்படின்னு அனைத்து விதத்திலையும் இந்த எண்கள் தொடர்பு பெற்றுக்கொண்டே வரும். இந்த எண்கள் வந்து 4 என்று சொல்லும்பொழுது 4, 13, 22, 31, 1 என்று சொல்லும்பொழுது 1, 10, 19, 28, 5 என்று சொல்லும்பொழுது 5, 14, 23. இந்த தேதிகளில் பிறந்தவர்களும் இந்த தேதிகளில் சம்பந்தப்பட்டு அவங்களுக்கு வந்து ஒரு சாதகமான சூழ்நிலையும் சாதகமற்ற சூழ்நிலையும் நடைபெறும். இந்த எண்கள் தான் இவங்க வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து வரும். இந்த எண்களில் பிறந்தவர்கள் தான் இவங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டினாலும் இவங்க வாழ்நாள் முழுவதும் பயணிப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் பொறுத்து பார்க்கும்போது அமேசிங்காக இருக்கும். இந்த எண்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தர பாக்கியப்பட்டிருக்கு என்பதை அறிந்து உங்கள் பொருளாதாரம், உங்கள் தொழிலுக்கு, உங்கள் உறவுகளுக்கு நடைபெறக்கூடிய தசாபுத்திக்கும் ஏற்றவாறு நியூமராலஜியில் ஒரு பெயரை வைத்து செயல்படுத்தும் போது அது அவ்வளோ சிறப்பாக வேலை செய்யும். உங்களுக்கு டைம் நல்லா இருக்கும்பொழுது உங்களுக்கு நற்பலன்கள் அதிகப்படுத்துவதற்கும், இப்போ ஒரு நேரமே வந்து கொஞ்சம் சாதகம் இல்லாமல் இருக்கும்போது உங்களை சுற்றி கேடயமாகவும் இந்த எண்ணியல் வந்து சிறப்பாக செயல்படும். சுவாதி நட்சத்திரத்திற்கு உரிய ஒவ்வொரு தசா புத்தியிலையும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்பதை இந்த பதிவில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்குது. அன்பர்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தோடு இதனை ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். வயதோட்டம் 4 பாதம் என்பதனால வித்தியாசம் காணப்பட்டாலும் ஒவ்வொரு தசா புத்தியிலும் நடைபெறக்கூடிய பலன்கள் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். இதில் கூறியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் பின்பற்றி வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.